எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என தமிழ்தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கு கூடியிருக்கும் அறிஞர்கள், பெரியோர்கள், சிறார்கள் போன்ற அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்ற தெய்வ புலவரின் வாக்கை முன்னிறுத்தி, விமர்சனம் என்பது ஒரு தனிமனித கருத்து, அது மட்டுமன்றி அது ஒரு ஆழமான கடல். ஆகவே முதன் மொழியாக அன்றி தமிழ் மொழி வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த இடத்திலே எப்படி விமர்சனம் அமைந்தால் அது எழுத்துலகில் எழுத்தாளர்களை மேலும் மேம்படுத்த உதவும் என்பதை நோக்காக கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். தொலைபேசி, கணினி, மடிக்கணனி போன்றவற்றின் அதீத பாவனையால் தாத்தா பாட்டி மடியிலிருந்து கதை கேட்கும் பழக்கமோ அல்லது நூல்களை வாசிக்கும் பழக்கமோ அருகி வரும் இந்த சமயத்தில் முன்னைய காலங்களில் நற்தத்துவங்களை, நற்பழக்க வழக்கங்களை எமது வாழ்க்கையில் வழக்கமாக்க உதவிய பஞ்சதந்திர கதைகளாகட்டும், நீதி கதைகளாகட்டும், இது போன்றவற்றை எமது நாட்டிலும் நாம் பெற இந்நூல் அடித்தளமாக அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. எமக்கு வரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக யாரோ ஒருவர் செய்த தவமல்லவா புத்தகம் என்றபடியாக இந்நூல் தன்னகம் கொண்ட மூன்று கதைகளும் வெவ்வேறு நபர்களூடாக வெவ்வேறு ஆழங்களில் வேண்டிய கருத்தை தொட்டு செல்கின்றன என்பது அசைக்க முடியாத உண்மையாகும். அதில் முதலாவதாக இடம்பெற்ற இளங்கோவும் தாத்தாவும் என்ற கதையில் இன்றைய காலகட்டத்தில் சிறார்களிடையேயோ பெற்றோர்களிடையேயோ அருகி வரும் உறவு முறையின் முக்கியத்துவத்தை நூலாசிரியர் சிறப்பாக வெளிக்காட்டியுள்ளார். அது மட்டுமன்றி தமிழ் மொழியில் நீங்கா இடம் பிடித்த பழமொழியின் பாங்கினை நூலாசிரியர் இந்த நூலினூடாக விளக்கப்படுத்தியுள்ளார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலார் புன்கண்ணீர் பூசல் தரும் என்ற வாக்கியத்தினூடாக ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் தான் கொண்டு வருகின்ற உறவுகளை எல்லாம் எவ்வாறு மேம்படுத்த வேண்டும் என்பதை சிறார்களை ஆராயச் செய்யும் விதமாக ஒரு உணர்ச்சி பூர்வமான கதையாக இந்த இளங்கோவும் தாத்தாவும் என்ற கதை அமைகிறது. இரண்டாவது கதையாக வேறொரு பயணம். இந்த வேறொரு பயணம் என்ற கதையினூடாக ஒரு சிறு விமான பயணம் ஒன்றினூடாக மானிட மனதில் மனவெழுச்சிகளால் ஏற்படும் மோதல்களை, மாற்றங்களை இக்கதை வாசகர்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளது. மூன்றாவது கதையில் இதயம் என்ற இன்றியமையாத கதாபாத்திரத்துடன் கதை சிறப்பாக தொடர்கிறது.
ஒரு வாசிக்கும் புத்தகம் வாசிப்பவர்களை வெவ்வேறு சூழல்களுக்கு எடுத்துச் செல்வது வழக்கம். அதிலும் முக்கியமாக மன அழுத்தத்தில் உள்ளவர்களை வேறொரு உலகிற்கு எடுத்து சென்று அவர்களுக்கு புது சூழலை காட்டி புத்துணர்வை அளிக்கிறது என்பதில் எவ்வித மாற்றமும் இல்லை. அதுபோலவே இக்கதையும் எம்மை ஒரு சிறு பயணத்திற்கு அழைத்துச் செல்வதுடன் நேரம் பொன்னானது என்ற தமிழ் பழமொழியையும் எம்மை ஒரு கணம் நினைக்கச் செய்து செல்கிறது. இம்மூன்று கதைகளிலும் பொருந்தத்தக்க காட்சிகள் கொண்ட படங்களை, அதாவது சிறுவர்களது மனம் எவ்வாறு வண்ணமயமானதாக இருக்குமோ அதன்படியே இந்த நூலிலும் பல்வேறு வகையான வண்ணமயமான படங்களை பயன்படுத்தி இருத்தல் இக்கதைக்கு மிகுந்த பலம் சேர்ப்பதோடு சிறுவர்கள் போன்ற வாசகர்களை வாசிக்கவும் தூண்டுகிறது. எம்மொழியில் எழுத்து வழக்கு, பேச்சு வழக்கு என இரு மொழிநடைகள் இருப்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் அவற்றில் ஏதேனும் ஒரு குறித்த வழக்கு மொழியை பயன்படுத்தியிருப்பது இக்கதைக்கு இன்னும் சிறந்த வகையில் வழிநடத்தி செல்வதோடு சிறுவர்களுக்கு மேலும் எளிதில் கதையை புரிந்து கொள்ள வகை செய்யும். அத்துடன் இரண்டாவது கதையில் உரிய தமிழ்ச் சொற்களை, உதாரணமாக விண்ணுந்து என்ற சொற்களுக்கு பதிலாக வானூர்தி என்ற சொற்களை பயன்படுத்தல் சிறுவர்கள் உட்பட வாசகர்களின் மனதினுள் தமிழ் களஞ்சியத்தை புகுத்துவதற்கு உதவும் என்பது என்னுடைய கருத்து. மேலும் தமிழ் நூலாசிரியர்களுக்கும் கதாபாத்திரங்களுக்கும் இடையிலான அணுகுமுறை மேலும் நெருக்கமானதாகவும் கதாபாத்திரங்களின் இயல்புகளை மேலதிக குணாம்சங்களுடனும் கையாள்தல் இக்கதைகளை மெருகூட்டுவதோடு கதைகளின் முடிவில் கதைகள் வெளிப்படுத்த முயலும் தமிழ் விழுமியங்களை முன்வைத்தல் சிறுவர்கள் போன்ற வாசகர்களுக்கு தெளிவான படிப்பினையை பெறவும் உதவி செய்யும். எல்லாவற்றிற்கும் மேலாக இவ்வாறான புத்தகங்களை எமக்களித்த இந்நூலாசிரியர்கள் உலகளவில் எங்கு சென்றாலும் தமிழுக்கும் தமிழருக்கும் பெருமை சேர்க்கும் நிலையில் மிளிர எமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு மீண்டும் இந்நூலாசிரியர்களுக்கும் நூற்குழாமிற்கும் எம் சிறார்களுக்கு இந்நூலை வழங்கியமைக்கு நன்றி கூறி வாய்ப்புக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.